இப்போ பட்டு சேலை வந்து தண்ணியில் நம்ம துவைக்க போகிறோம். எப்படி பண்ணணுன்றதை உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் போடுறேங்க. ஷாம்பு, இப்போ ஷாம்பு போட்டுடணும். ஷாம்பு காட்டு. என்ன ஷாம்பு? என்ன ஷாம்பு? போதும் போதும் போதும். இது ஒரு ஃபங்க்ஷனுக்கு கட்டின சாரீங்க, அதனால் இன்றைக்கி துவைக்கிறாங்க. இது பல்லு பகுதி, அது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கு. ஃபுல்லாக அப்படியே தண்ணியில் போடுங்க, ஃபுல்லாக போடு, அப்படியே தண்ணியில் இறங்க. பட்டு சாரி ஃபுல்லாக தண்ணியில் போட்டாச்சுங்களா? இப்போ அப்படியே அலசிடணும், அவ்வளோதான். அலசிட்டு ஷாம்பில் ரொம்பலாம் ஊறக்கூடாதுங்க, அப்படியே அலசிடணும். அப்படியே போட்டு அலசிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சாயம் போகாது. இந்த மாதிரி ஃபுல்லாக அலசி நல்லா சாரி ஃபுல்லாகவே அலசிடுங்க. மறுபடியும் நல்ல தண்ணியில் மறுபடியும் எடுத்துகிட்டு உங்களுக்கு பியூர் சில்கில் வந்து காட்டன் இந்த மாதிரி கலர் கொஞ்சமாவது போகனா தான் அது வந்து ஒரிஜினல். இல்லைன்னா கலரே போடலாம், அது பாலிஸ்டர் தாங்க போகாது. பாலிஸ்டர்லேயே கொஞ்சம் போகும், ஆனால் வந்து பியூர் சில்கில் வந்து இந்த சேரீ மட்டுமே தனியாக துவைச்சா தான் உங்களுக்கு வந்து அந்த நீட்டாக இருக்கும் சேரீ. இது மற்ற அழுக்கு துணியாக கூட துவைக்கக்கூடாதுங்க. பட்டு சாரீனா பட்டு சாரீ மட்டுமே தனியாக இதை மட்டும் செப்பரேட்டாக அலசிட்டு ஷாம்பு போட்டு பண்ணிவிட்டு தனியாகவே அலசணும். அடித்து துவைக்கக்கூடாது, கசக்கக்கூடாது. ரொம்ப ஜரிகை இருக்கிறதுனால வந்து நீங்கள் இந்த மாதிரி அலசினா தான் மட்டும், மற்றபடி ஜரிகை உடையாமல் பார்த்துக்கணும். இந்த சேரீ வந்து சிங்கிளாக பிரித்து காய வைக்கணும். லென்த்தியாக நீங்கள் வந்து சிங்கிளாக பிரித்து சேரீ மேலே சேரீ போடாமல் அப்படி சிங்கிளாக தான் காய வைக்கணும்.
இது நம்ம கிருஷ்ணா சில்க்ஸ் நம்ம மேனுஃபேக்சர்ன்றதுனால நம்மளே வந்து ஓனாக உங்களுக்கு சேரீயுடைய டீட்டெயில் வந்து சொல்கிறோம். மற்ற டீட்டெயில் எதுனா வேணுன்னா எங்கள் கூகுள் மேப்பில் சர்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு நேரடியாக கூட ஃபோன் பண்ணி கேட்டால் நாங்கள் டீட்டெயில் சொல்கிறோங்க. வெயிலில் ரொம்ப நேரம் காய போடக்கூடாதுங்க. சும்மா ஒரு 10 மினிட்ஸ் போட்டுட்டு நீங்கள் நிழலில் காய வச்சா அது சேஃப்டி சேரீ நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.